Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். காரைக்குடியிலிருந்து மதுரை செல்லும் அரசு பேருந்தில் திருப்பத்தூர் செல்வதற்காக ஏற முயன்ற கர்ப்பிணியை நடத்துனர் தடுத்ததாக கூறப்படும் நிலையில் அவருடன் அப்பெண் வாக்குவாதம் செய்த வீடியோ வெளியாகியுள்ளது. பேருந்து காலியாக இருந்த நிலையில் மதுரை செல்லும் பயணிகள் முதலில் ஏறிய பிறகு திருப்பத்தூர் செல்பவர்கள் ஏறிக்கொள்ளலாம் என்றும் நின்று கொண்டுதான் வர வேண்டும் என்றும் நடத்துனர் கூறியதாக அப்பெண் குற்றம் சாட்டியுள்ளார்.
பௌத்த பிள்ளைக்காரி பிள்ளை வச்சு நிக்கிறோம், ஏரியெல்லாம் உட்கார கூடாதான். எல்லாரும் ஏறி போனதுக்கு அப்புறம் பஸ் மூவ் ஆனதுக்கு அப்புறம் ஏத்துவாங்களாம். ஓரமா வாங்களா? அந்த பஸ்ல சீட் இல்ல, பிள்ளைய வச்சு நிக்க முடியாது. சீட் இருக்க பஸ்க்கு பின்னாடி வர நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறீங்க. என்ன விரட்டுறீங்க? எதுக்கு விரட்டுறீங்க? சும்மா விட மாட்டேன் இன்னைக்கு. எதுக்கு விரட்டுறீங்க இப்படி?
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.